ரீசெண்டாக யூகேல இருக்கக்கூடிய ஒரு லீடிங் இமிக்ரேஷன் லாயரை மீட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. ஸோ ரொம்ப நாள் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தேன், ஒரு அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு ஒரு 50 மினிட்ஸ் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் அவரை போய் நான் மீட் பண்ணேன். ஸோ மீட் பண்ணதுக்கப்புறம் அந்த அப்பாயின்மெண்ட் டைமும் தாண்டி கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸ் எங்களோட டிஸ்கஷன் போச்சு. ஸோ அவர் வந்து சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். பட் ஆனால் ரொம்ப நாள் பழகிய ஒரு நண்பர் மாதிரி சிஸ்டத்தெல்லாம் ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் காட்ட ஆரம்பிச்சிட்டார். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ட்ரஸ்டடாக நம்ம மேலே வச்சு எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணார். ஸோ அப்புறம் சில விஷயங்கள்லாம் என்கிட்ட ஷேர் பண்ணார். ஸோ எதுக்கு இந்த இடத்துல இந்த விஷயத்த நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது. என்ன அப்படின்னா அதையும் சொல்லிடுறேன். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு அவர் ஒரு இன்டர்வியூ கொடுக்குறேன்னு சொல்லி சம்மதம் சொல்லியிருக்காரு. ஸோ அது என்ன எப்படின்றத நான் வரக்கூடிய நிகழ்ச்சியில் நான் சொல்கிறேன் நான். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதனால தான் உடனே இப்போ இந்த வீடியோவில் நான் வந்து ஷேர் பண்ணிட்டேன். Right, okay. So இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெளிநாட்டு வேலைவாய்ப்புக்கு எப்படி நம்ம முயற்சி பண்ணுறது, எப்படி தயாராகிறது, ஸோ எப்படி வாய்ப்புகள் இருக்கிறத தெரிஞ்சுக்கிறது அப்படின்றத நூற்றுக்கணக்கான வீடியோகள் நம்ம வந்து போட்டோம். அதே மாதிரி இப்படி பண்ணால் வேலை கிடைக்குன்றத சொல்லி நம்ம செஞ்சும் காட்டிட்டோம். ஸோ பல வீடியோகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வேலை கிடைச்சி போன நண்பர்கள். ஸோ நம்ம சேனல் மூலியம் போனது, நம்ம சொன்னதை ஃபாலோ பண்ணது, நம்ம சொன்ன மாதிரி சிவி ரெடி பண்ணது, கவர் லெட்டர் ரெடி பண்ணது, அப்ளை பண்ணது அப்படின்னு பல விஷயங்கள் நம்ம வந்து கொடுத்துட்டோம். ஸோ இனி வந்து ஃபைனலாக வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ ஒரு செமினார் வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். இந்த செமினார் யார் யாருக்கான செமினார், எங்கே நடக்க போகுது, எப்போ நடக்க போகுது, என்ன டைம் நடக்க போகுது, இதில் யார் கலந்துக்க போகிறோம் அப்படின்ற என்டையர் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் வந்து நான் வந்து கொடுக்க போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் வந்து நீங்கள் வந்து பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குற போது நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, அதாவது இந்த வீடியோவில் இந்த செமினார் வந்து எதுக்கு அப்படின்னா, பொதுவாக நம்ம முன்னாடி சொன்னது தான். ஸோ எல்லாமே நம்ம சொல்லிட்டோம்ல, வேலைவாய்ப்பு சம்மந்தமாக சொல்லிட்டோம். ஸோ இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் மட்டும் ஃபைனலாக நம்ம கொடுத்துடலாம் அப்படின்றக்காக தான். ஸோ அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவல் அதிகமாக நம்ம சேனலில் பதிவு பண்ண போகிறது கிடையாது. ஏன் அப்படின்னா, இப்போ ஒரு விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கணும்னு வச்சிங்களேன், அதுக்கான முயற்சியை எடுக்கணும். இப்போ ஒரு மெக்கானிக் வேலைக்கு நான் போக போகிறேன் அப்படின்னா, போக போகிறேன்றது வேற, வேலையை கற்றுக்கிறேன்றது வேற. இப்போ வேலை தெரியும்னு சொன்னால் ஒரு இடத்துல வேலை கிடைக்கும், வேலை தெரியாதுன்னு சொன்னோம்னா அப்போ நம்ம எந்த ஸ்டேஜில் இருப்போம்? அந்த வேலையை கற்றுக்கிறதுக்கு என்ன முயற்சி எடுக்கணும், அதை எப்படி கற்றுக்கிறது, அந்த தகுதிகள், அதாவது அந்த வேலைக்கான தகுதிகளை எப்படி நம்ம வளர்த்துக்கிறது. நீங்கள் தகுதிகள்னு சொல்லும் போது தவறாக புரிஞ்சுக்காதீங்க. ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது எக்ஸ்பீரியன்ஸுன்றது தான் வந்து நான் அந்த இடத்துல சொல்கிறேன். அதை தெரிஞ்சாதான் பண்ண முடியும்னா அதை தெரிஞ்சுக்கணும், அதை கற்றுக்கணும், முறையாக கற்றுக்கிட்டு அந்த தகுதிகளை வளர்த்துக்கிட்டு அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்ம வந்து போகணும். எடுத்த உடனே போய் எனக்கு மெக்கானிக் வேலை கொடுனா கொடுக்க மாட்டோம். ஃபஸ்ட்டு அந்த வேலையை கற்றுக்கணும், அதில் அனுபவத்தை எடுக்கணும், அதுக்கப்புறம் தான் பண்ண முடியும். ஒரு கடையை போடணும் அப்படின்னா அதுக்கான தகுதிகளை நம்ம கிட்ட வளர்த்துக்கணும் இல்லைங்களா? அதை தான் சொல்கிறேன். தகுதின்ற வார்த்தை தவறான அர்த்தத்தில் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டாம்.
ஓகே, ஸோ இதான் விஷயத்தை தான் இதில் டீட்டெயில்டாக சொல்ல போகிறோம். அதாவது இன்னும் புரியுற மாதிரி ஒரு சின்ன விஷயத்தை சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு வாட்டர் பாட்டில் டீ கடையில் வாங்குறீங்க 10 ரூபா. அதே வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றதுல ஒரு நார்மலான ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போகிறீங்க 25 ரூபா. அதே வந்து டேக்ஸ் பே பண்ணி சாப்பிடக்கூடிய இடத்துல 100 ரூபா. அதுக்கும் அதிகமான ஒரு இடத்துல ஹோட்டலில் போகிறீங்க, ஒரு ஏர்போர்ட்டில் போகிறீங்க அப்படின்னா 250 ரூபா 300 ரூபான்னு சொல்லி சார்ஜஸ் சொல்லுவாங்க. ஆனால் ஒரே வாட்டர் பாட்டில் தான் எந்த இடத்துல இருக்கோ அதுக்கு மதிப்புக்கு தகுந்த மாதிரியான வேல்யூ வந்து கூடுது. அப்போ நம்மளோட மதிப்பை வந்து கூட்டணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் பண்ணால் மட்டும்தான் கூடும். ஒரு விஷயத்த பார்க்கறனாலையோ கேட்கறனாலையோ எல்லாம் கிடையாது. உங்களை நீங்கள் எந்த அளவுக்கு வளர்த்துக்கிறீங்க அப்படின்றதுல தான் இந்த விஷயம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த விஷயத்த டீட்டெயில்டாக நான் வந்து இந்த பதிவில் வந்து கொடுத்துட்றேன், ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். நிகழ்ச்சிகளை போறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்தோட நான் உங்கள் நம்ம விவசாயி Dinesh Moorthy. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, சொல்றதான், தயவு செஞ்சு மரங்களுக்கு தண்ணிலாம் ஊற்றுங்க, விவசாயிகிட்ட பொருள் அதிகமாக வாங்குங்க. ஸோ ப்ரிசர்வேட்டிவ்ஸு, பேக்கிங் பவுடர் போடுறது, கலர் பவுடர் போட்ட ரசாயனம் கலந்த விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணிட்டு இயற்கை முறையில் இருக்கக்கூடிய உணவுகளை வந்து ஃபாலோ பண்ணுங்க. இதெல்லாம் நம்ம சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டோம்ல. Right, okay. அதாவது இந்த செமினார் ஃபர்ஸ்ட் இந்த செமினார் வந்து மூணாக பிரிச்சிருக்கோம். ஒன்று வந்து ஜென்ரல் கேட்டகரி. இந்த ஜென்ரல் கேட்டகரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சவங்களா இருக்கலாம், படிக்காதவங்களா இருக்கலாம், ஸ்கில்டு அன்ஸ்கில்டு அப்படின்றதெல்லாம் வந்து எல்லாத்தையும் ஒரே டேக்கில் போட்டு நம்ம அதுக்கான ஒரு செமினார் வந்து கண்டக்ட் பண்ண போகிறோம். ரெண்டாவது, அதிகமாக டிமாண்ட் இருக்கக்கூடிய இந்த கேர் ஹோம் ஜாப்ஸ்க்கு வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றதுக்காக ஒரு செமினார் கண்டக்ட் பண்ண போகிறோம். மூணாவது நர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சாஃப்ட்வேர் ஃபீல்டுக்கு மேலே இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரலும் அப்படிதான் இன்னைக்கு இருக்கு கள நிலவரம். ஸோ எல்லா கண்ட்ரிலையுமே அவங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. டைரக்ட் பிஆர் கொடுக்குறாங்க இந்த கேர் ஹோமுக்கு, நர்சிங்லாம். ஸோ அதனால அதுக்கும் தனியாக ஒரு செப்பரேட்டாக ஒரு செமினார் வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக 3 செமினார். இந்த 3 செமினாரை முடித்தோம் அப்படின்னா ஜெய் ஹோ அப்படின்னு நம்ம கை தூக்க போகிறோம். இனி வந்து வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவல் அதிகமாக நான் பதிவு பண்ண போகிறது கிடையாது. என்னோட வாட்ஸ்அப் சேனல் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. இப்பயே நான் சில கண்ட்ரியோட டீட்டெயில்ஸ் அந்த வீடியோவே நான் போடலாம். பட் ஆனால் வந்து அந்த டீட்டெயில்ஸை வந்து நான் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இன்னும் வரக்கூடிய நாட்களில் ஒவ்வொரு அப்டேட்டும் நம்ம வந்து இனிமேல் அந்த சேனல் வாட்ஸ்அப் சேனல் குரூப்பில் நான் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்க போகிறேன். ஏன் அப்படின்னா அதாவது எல்லா விஷயத்தையும் சொல்லியாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. இனி நீங்கள் முயற்சி பண்ண வேண்டியது. நான் சும்மா இந்த நாட்டில் இருக்குது, அந்த நாட்டில் இருக்குது, இங்கே கொடுக்குறான் அங்கே கொடுக்குறான்னு சொல்லிகிட்டே இருக்கிறதுல இருந்து நீங்கள் முயற்சி பண்ணுறதுல இருக்குது. சொல்கிறதுனால எனக்கு வந்து பெருசாக எனக்கு ஒன்று அதாவது அந்த காசு வாங்கிட்டு நான் சொல்ல போகிறது கிடையாது, எனக்கு யாரும் காசு கொடுக்க போகிறதும் கிடையாது. சொல்கிற விஷயத்த நம்ம நிறைய சொல்லிட்டோம். எப்படி பார்த்தாலும் அது வந்து அந்த லிங்க்ல போய் பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. அதனால வாட்ஸ்அப் சேனல் குரூப்பில் வந்துருங்க. நான் எல்லாமே நான் வந்து அந்த லிங்கை வந்து நான் ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன் நான். ஸோ நீங்கள் அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ கன்சல்டிங் பண்ணக்கூடிய நபர்கள் தயவு செஞ்சு நீங்கள் பணம் கட்டக்கூடிய தகவலை எங்கள் டீமுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நீங்கள் பே பண்ணிட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களை கான்டாக்ட் பண்ணுறது பெரிய கஷ்டமாக இருக்குது எங்களுக்கு. இதுவே ஒரு பெரிய வேலையாக இருக்குது. அதனால தயவு செஞ்சு பணம் கட்டக்கூடிய நபர்கள் இதுவரையிலும் உங்களுக்கு கால் வரல அப்படின்னா எங்கள் டீமை நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணுங்க, கால் பண்ணி பேசுங்க. வாட்ஸ்அப்பில் ரெசிப்ட் காப்பி அனுப்புனாலும் ஃபோன் பண்ணி சொல்லுங்க. அவங்க வாட்ஸ்அப்பில் போய், ஏன்னா நூற்றுக்கணக்கான மெசேஜ் வரும்போது எல்லாத்தையும் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஸோ தயவு செஞ்சு அவங்களுக்கு கால் பண்ணி பேசுங்க. ஓகே, வழக்கம் போல் நம்ம சப்போர்ட் எப்பயுமே இருக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. எப்பயும் போல் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம், ரீச் பண்ணலாம், உங்களுக்கு தேவையான தகவல் கொடுக்குறேன். ஓகே, இந்த ஃபஸ்ட்டு கேட்டகரி சொன்னல, நான் வந்து ஒரு சாம்பிள் ஃபார்மெட் வந்து கொடுக்குறேன். அந்த ஃபார்மெட் இப்போ இந்த டிஸ்பிளேல பார்க்குறீங்களா, இந்த ஃபார்மெட்டில் உங்களோட பேர், சரிங்களா, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, எங்கே ஒர்க் பண்ணியிருக்கீங்க, சரி படிக்கலனாலும் பரவாயில்ல, படிப்பு இல்லை அப்படின்றத கொடுங்க. படிச்சிருக்கேன் அப்படின்னா என்ன படிச்சிருக்கீங்க டீட்டெயில்டாக கொடுங்க. ஃபோன் பண்ணால் என்கிட்ட பேசும்போது ஐடிஐ முடிச்சிருக்கேன், டிப்ளமோ முடிச்சிருக்கேன். சரி, அதுக்கு முன்னாடி என்னப்பா படிச்ச, 10th முடிச்சியா, 12th முடிச்சு பண்ணியா, டிப்ளமோ பண்ணா எத்தனை வருஷம் டிப்ளமோ பண்ணா, என்ன டிப்ளமோ பண்ண, எலக்ட்ரிக்கல் பண்ணியா, கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்ணியா அப்படின்றத கொடுங்க. ஐடிஐ படித்தேன் அப்படின்னு சொன்னால் 10th முடிச்சுட்டு பண்ணா, 12th முடிச்சுட்டு பண்ணா, எத்தனை வருஷம் பண்ணினேன் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுங்க. ஐடிஐயில் வெல்டர் படிச்சா, ஏசி டெக்னீஷியன் படிச்சீங்களா, என்ன படிச்சீங்க அப்படின்றதையும் டீட்டெயில்டாக வந்து நீங்கள் வந்து கொடுங்க. அதுக்கு அடுத்தது உங்களோட ஏஜ், நீங்கள் எங்கெங்கெல்லாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்கன்ற டீட்டெயில்ஸு, ஸோ உங்களோட ஓவரால் எக்ஸ்பீரியன்ஸு, நீங்கள் வெளிநாட்டில் வேலை செஞ்ச அனுபவம் இருக்கா இல்லையா அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கொடுக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிடுங்க. அனுப்பும்போது இதை அனுப்பிட்டு கீழே ஜென்ரல் கேர் ஹோம்க்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் அது கேர் அசிஸ்டன்ட், நர்ஸாக இருந்தால் நர்ஸ், இந்த டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மூணு கேட்டகரியும் செக்ரிகேட் பண்ணுவாங்க எங்கள் டீம். செக்ரிகேட் பண்ணிட்டு இதில் குறிப்பாக நீங்கள் எந்த டைம் உங்களுக்கு வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் கொடுத்துருங்க. அதாவது உதாரணத்துக்கு இப்போ சாட்டர்டே தாங்க எங்களால் முடியும், சண்டே தான் எங்களால் முடியும், ஈவினிங் 5 மணிக்கு தான் முடியும் அப்படின்னா மெஜாரிட்டியாக என்ன டே சொல்கிறீங்க, என்ன டைம் சொல்கிறீங்களோ அந்த டைமில் நம்ம வந்து இந்த செமினார் வந்து கண்டக்ட் பண்ணிடுவோம். சரிங்களா? ஒரு சில நபர்கள் நீங்கள் சொன்ன டைம் இல்லாமல் கூட இருக்கலாம், வேற வழி கிடையாது. மெஜாரிட்டியாக என்ன வருதோ அந்த டேட் டைமு நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து கிறிஸ்டல் கிளியராக நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ கம்மிங் டேஸில் அதை பற்றி அனௌன்ஸ்மெண்ட்டை நான் கொடுத்துருவேன். வாட்ஸ்அப் சேனல் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஈஸியாக நம்ம, அதாவது நம்மளோட வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பும்போது எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணிடுவோம். பண்ணாமல் சில நேரத்தில் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் வந்து இருக்குது. ஸோ அதனால தான் சொல்கிறேன், வாட்ஸ்அப் சேனல் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் டேட் சொல்லும் போது ஈஸியாக இருக்கும் உங்களை நல்லா பார்த்துக்கிறதுக்கு. ஸோ அதனால் மறக்காமல் வாட்ஸ்அப் சேனல் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். எப்படி நீங்கள் வந்து அந்த கண்டென்ட் மெயினாக என்ன இருக்கும் அஜெண்டா அப்படின்னா, எப்படி வேலைக்கு நம்ம வந்து ட்ரை பண்ணணும், நமக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா, இருக்கிறதுக்கான வாய்ப்பை எப்படி ஏற்படுத்திக்கிறது, இல்லைன்னா அதை எப்படி நம்ம கொண்டு வர்றது, என்ன மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்கும், ஒரு வாய்ப்பு இல்லைன்னா இன்னொரு வாய்ப்பு எப்படி இருக்கும், அந்த வாய்ப்பை நம்ம எப்படி எடுக்கிறது, அது அனுபவமே இல்லையா எப்படி எடுக்கிறது. ஓகே, வெளிநாட்டு வேலைக்கு போகிறது இந்த செக்டாருக்கு மட்டும் தான் அதிக வாய்ப்பு இருக்கா, இந்த நாடுகளில் மட்டும் தான் வாய்ப்பு இருக்கா, வேற நாடுகள் இல்லையா, நான் ஒரு நாட்டில் இருக்கேன், இந்த நாட்டில் இன்னொரு நாட்டுக்கு எப்படி போகிறது, என்டையர் டீட்டெயில்ஸும் நான் வந்து உங்களுக்கு வந்து நான் கொடுத்துருவேன் நான். சரிங்களா? அது போக உங்களுடைய சந்தேகங்களும் அதில் வந்து தெளிவாக வந்து பதிலும் சொல்லப்படும் அப்படின்றதையும் நான் அந்த இடத்துல தெளிவாக சொல்லிக்கிறேன். மிகப்பெரிய முயற்சி தான் என்னை பொறுத்தவரை இது வந்து.
ஏன்னா ஒருத்தரை சம்மதம் வச்சு அவரை கொண்டு வந்து அவருக்கு இந்த விஷயத்த சொல்லி அவரை இன்டர்வியூ கொடுக்க வச்சு எவ்வளோ விஷயங்கள் இதில் இதுக்கு முன்னாடி நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் கொடுக்குற ஒத்துழைப்பு தான் இதுக்கெல்லாம் காரணம். ஸோ என்னால் முடிஞ்ச விஷயங்கள் வந்து இதுவரையிலும் எப்படி பண்ணியிருக்கணும் அதே மாதிரி தான் வரக்கூடிய நாட்கள் இருக்கும், அதில் எந்த மாற்றம் கிடையாது. ஸோ இந்த செமினாரில் மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கிங்க. இந்த செமினாரில் நீங்கள் ஜாயின் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸு, நெய்பர்ஸ் அப்படின்னு யார் இருந்தாலும் சரி, அவங்களும் முயற்சி பண்ணுறவங்களா இருந்தாங்கன்னா அவங்களையும் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ண சொல்லுங்கள். ஸோ டெஃபினட்டாக இந்த செஷன் வந்து 100% உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்கு எந்த சார்ஜஸுமே கிடையாது, ஃப்ரீ தான். ஸோ அதனால் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். ரிஜிஸ்டர் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் லிங்க் கொடுப்பேன், வேறு யாருக்கும் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்றத சொல்லிடுறேன் நான். ஸோ நான் சொன்ன தகவல் எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோவில் இப்போ பார்த்த வீடியோவில் ஏதாவது நீங்கள் எதிர்பார்க்குற விஷயங்களை நான் சொல்லாமல் இருந்திருந்தேன் அப்படின்னா கமெண்ட்டில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த பாயிண்ட்டை நான் நோட் பண்ணிக்கிட்டு செமினாரில் நான் வந்து அதை ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் சொன்ன தகவல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வரக்கூடிய நாட்களில் இதே மாதிரி பல சுவாரஸ்யமான உங்களுக்கு பயனுள்ள தகவலும் நான் கொடுக்குறேன் நான். அது இல்லாமல் இந்த வேலை வாய்ப்பு லோக்கலில் கேட்டவங்க, வீட்டில் இருந்து கேட்டவங்களுக்கான வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்தியிருக்கோம். அதுவும் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த நிகழ்ச்சியிலிருந்து நான் விடைபெற்றுக்கிறேன். ஸோ உங்களுக்கு செமினார்லாம் வந்து சந்திக்கிறேன். ஸோ நான் சொன்ன தகவலை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள் friends. Okay, bye bye, thank you.